வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். இந்த புத்தாண்டு எந்தெந்த ராசிகளுக்கு ரொம்ப இனிய வருஷமா அமைய போகுது, எந்தெந்த ராசிகளுக்கு ஒரு ஆவரேஜா அமைய போகுது, எந்தெந்த ராசிகளுக்கு கொஞ்சம் டல்லா அமைய போகுது அப்படின்றத நம்ம டீட்டெயில்டா டிஸ்கஸ் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பாருங்க, எல்லாருக்கும் இனிய அட்வான்ஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பொதுவா தனுசு குருவனோட ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசி அப்படின்னு தான் சொல்லலாம். தனுசு ராசியை பத்தி சொல்லணும் அப்படின்னா ஒரு நல்ல ஆசான், ஒரு நல்ல கைடு, ஒரு நல்ல வந்து ஒரு அட்வைசர்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய பேருக்கு நிறைய விஷயம் கரெக்டாக கைட் பண்ணக்கூடிய பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட தனுசு ராசி அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, நான் பார்த்த வரைக்கும் நிறைய தனுசு ராசி அன்பர்கள் வந்து பாருங்க, சொசைட்டில ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக இருப்பாங்க. நிறைய பேருக்கு கரெக்டாக இது செய், இது செஞ்சால் இது கிடைக்கும், இது பண்ணால் இது வந்து இந்த விஷயத்தை இப்போ செஞ்சீங்கன்னா பின்னாடி இதில் இத்தனை நல்லது இருக்குது, இத்தனை கெட்டதும் இருக்குது அப்படின்னு கரெக்டாக புட்டு புட்டு வைக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ். வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்க மாட்டாங்க. வெளியே அவங்களோட வாக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மரியாதை. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா சொல்வாக்கு செல்வாக்கு ஜாஸ்தி இருக்கும். வீட்டில் பெருசாக அவங்களுக்கு செல்வாக்கு இருக்கிறதே இல்லை. நான் பார்த்த வரைக்கும் நிறைய பேருக்கு அப்படி இருக்கு. பொதுவாக இந்த தனுசை பற்றி சொல்லணும் அப்படின்னா நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவ தனுசு. அதுதான் உண்மை. நான் சொல்றது என்ன, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தனுசு அப்படின்னா சிவ தனுசு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் தனுசா சிவனை கும்பிடுங்க, நல்ல மேன்மை, நல்ல ஒரு உன்னதமான ஒரு நிலை அப்படின்றது உங்களுக்கு வரும் அப்படின்னு நான் பெரும்பாலும் நிறைய பேருக்கு சொல்லுவேன். ஆனால் நான் பார்த்த வரைக்கும் நிறைய தனுசு ராசி அன்பர்கள் சிவனை கும்பிட மாட்டாங்க. அது அது ஏன் அப்படின்றது தெரியறதில்ல. சரி, அப்படிப்பட்ட தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த 2025 எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் 4ஆம் பாவத்துக்கு நகர்றாரு. ராகு பகவான் 4ல இருந்து தேர்ட் ஹவுஸ், அதாவது சுக தாயார் ஸ்தானத்துல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா இளைய சகோதர தைரிய ஸ்தானத்துல ஷிஃப்ட் ஆயிடுறார் அப்படின்னு தான் சொல்லணும். ராகு கேது பயிற்சி பிளஸ் அப்படின்னு தான் சொல்லணும். மே குரு பயிற்சி பெரிய பிளஸ். ஸோ குருவின் பார்வை, அதாவது பொதுவாக வந்து குரு இருக்கிற இடத்த விட பார்க்குற இடத்துக்கு ரொம்ப நிறைய நல்லது செய்வார் அப்படின்னு தான் சொல்லணும். குருவனோட பார்வைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பலம் உண்டு. அந்த குரு பார்வை நம்மளை என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட மைண்டை வந்து கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணும். எப்படி சேஞ்ச் பண்ணும்? நல்லா பாசிட்டிவாக திங்க் பண்ணும். எனக்கு நல்லா இருக்கு, ஏதோ எனக்கு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே முடிஞ்சிடும், எல்லாமே சாதகமாயிடும், எல்லாமே வந்து என்ன சொல்றது, எல்லாமே எனக்கு வந்து பர்ஃபெக்டாக நடக்குது அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. முடியாத விஷயம் கூட நான் ட்ரை பண்ணுவேன், என்னால் முடியும் அப்படின்ற மாதிரி நம்ம நினைப்போம். அந்த பாசிட்டிவான ஒரு மைண்ட் ஆஸ்பெக்ட் நம்மளுக்கு இருக்கும். சரிங்களா? இது எதனால? குருனோட பார்வையினால அப்படின்னு சொல்லலாம். 2025 சனி மட்டும் என்ன பண்ணுவாரு அப்படின்னா ஒரு தடங்கல். ஏதாவது நம்ம ஒரு வேலை போறோம்னா தபால் உழுந்தெழுந்து அந்த வேலையை செய்யற மாதிரி ஒரு தடங்கல் அப்படின்றத ஏற்படுத்துவார். கெடுக்க மாட்டார், கவலைப்பட வேண்டாம். எதை தொட்டாலும் ஒரு தடை அப்படின்றது வரும். புரியுதுங்களா? ஸோ எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன பிளாக் அப்படின்றது இருக்கும். இந்த 12 ராசியில வந்து பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசியை தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பக்தி, கடவுளினோட ஒரு நம்பிக்கை அதிகம் இருக்க ஒரு ராசி. இறை வழிபாடு பிடிக்கும். பெரும்பாலான இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இறை வழிபாடு அப்படின்றது பிடிக்கும். இந்த 2025 வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் அப்படின்னு வச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு வந்து பாருங்க, தனுசு வந்து நிறைய 2024, 23லலாம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக 2024ல நிறைய தனுசு ராசி தம்பதியினருக்கு இடையே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து வேறுபாடு. ஹஸ்பண்டை விட்டு பிரிஞ்சவங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃபை விட்டு, அதாவது ஒய்ஃபை விட்டு பிரிஞ்சவங்க, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சவங்க, ஒரே குடும்பத்துல தாங்க இருக்கும், ஆனால் நானும் எங்கள் ஒய்ஃபும் பேசிக்கிறதே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு மனமுட்டு, மனசஞ்சலங்கள், ஒரு குடும்பத்துல ஒரு அந்யோன்யம் இல்லை, அதெல்லாம் இருந்துச்சு. நிறைய பேர் டிவோர்ஸே வாங்கிட்டாங்க. அப்படிப்பட்டவங்க, திருமணமே கூடி வராத இருந்தவங்க, அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் கூடி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. மறுமணம் பண்ணலாம் அப்படின்னு இந்த பிரிஞ்சிருக்கவங்க பிளான் பண்றாங்க பார்த்தீங்களா, மறுமணம் நடக்கிறதுக்கும் பிளான் உண்டு, அதாவது வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் வந்து யார் கொடுப்பாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த குருனோட பார்வை வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நம்மளுக்கு நல்லது செய்யும். தெரியாத நபர்கள் மூலம் நம்மளுக்கு யாருன்னே தெரியாது, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏதோ ஒரு விதத்துல ஹெல்ப் அப்படின்றது பண்ணுவாங்க. ராகு தேர்ட் ஹவுஸ் இதை வந்து ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் அப்படின்னு தான் சொல்லலாம். சந்திரன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா தனுசுக்கு வந்து லாட் ஆஃப் 8. ஸோ நிறைய நேரம் வந்து பாருங்க, இந்த 2025 அட்லீஸ்ட் மாசத்துக்கு ஒரு முறையாவது நம்மளுக்கு ஒரு விரக்தி அப்படின்றது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. பாசிட்டிவாக திங்க் பண்ணணும். ஓவராக வந்து என்ன சொல்றது, ஓவராக நெகட்டிவாக திங்க் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் பாவம் துஷ்டானம் அந்த விரக்தி அப்படின்ற ஒரு நிலையை ஏற்படுத்துவார். லார்ட் ஆஃப் 8 அப்படின்றதுனால, அதாவது எட்டாம் பாவம்ன்றது துஷ்டானம், அதனால விட்டேத்தியான ஒரு நினைப்பு, என்னடா வாழ்க்கை, அட போடா, என்னத்த ஓடுறது, எவ்வளோ நாள் தான் ஓடிங்கிறது விடு அப்படின்ற மாதிரி ஒரு சார்ட் ஆஃப் ஒரு திங்கிங்லாம் ஏற்படுத்துவார். அதை ஓவர் கம் பண்ணிக்கோங்க. பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க. பாசிட்டிவாக திங்க் பண்ணீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த 2025 ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தனுசு 2025 வந்து பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனி பெருசாக வந்து கெட்டது அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லைங்க. அது வந்து எப்படி சொல்கிறது, ஒரு தடங்கள். அதை தான் நான் ஃபர்ஸ்ட்லேருந்தே சொன்னேன். ஓடிட்டே இருக்கீங்க, ஒரு தடுக்கும், கீழே உழுவீங்க, எழுந்து ஓடணும். கீழே உழுந்துட்டோம், அர்த்தாஷ்டம சனி வந்து பார்த்தீங்கன்னா தடங்களை ஏற்படுத்துவார். ஓகேங்களா? விருச்சிகம் அதை தானே நீங்கள் அனுபவிச்சிங்க, அதே மாதிரி தான் தனுசு. ஸோ அந்த தடங்களை ஐயோ விழுந்துட்டோம், எழுந்துக்க எங்கப்பா எழுந்துக்கிறது, அடப்போப்பா ஓடினா திருப்பி விழுந்துருவோம், நம்ம என்னத்துக்கு ஓடுற வேலை, ஓடுற வேலையே வேணாம் உட்காந்துடலாம் அப்படின்னு நினச்சிங்களான்னா 2025 பெருசாக நல்லா இருக்காது. ஓடணும், முயற்சி பண்ணணும், பாசிட்டிவாக திங்க் பண்ணணும், நம்மளால முடியும். நீங்கள் அப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ் தான். ஏன்னா குருனோட ஆதிக்கம் பெற்றவங்க டக்குன்னு வந்து உட்காந்துட மாட்டீங்க, நீங்களே ஓடுவீங்க. இருந்தாலும் நாங்கள் வந்து ஒரு சில நல்ல விஷயங்கள் சொல்லி தானே ஆகணும். அவங்க சொன்னாங்கப்பா அதுக்கான தீர்வே சொல்லலப்பா அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது. அவங்க சொன்னாங்க 2025 என்னென்னலாம் நடக்கும்னு சொன்னாங்க, என்னென்ன தடங்கள் வரும்னு சொன்னாங்க, அந்த தடங்களுக்கு நாங்கள் என்ன பண்ணணும் அதையும் சொன்னாங்க அப்படின்ற ஒரு நேம் இருக்கணும் இல்லைங்களா எங்களுக்கு. அதனால நாங்கள் சொல்கிறோம். ஸோ சின்சியராக முயற்சி பண்ணீங்க, சின்சியராக உங்கள் ஓட்டத்தை ஓடுறீங்க, சின்சியராக நீங்கள் எடுத்துக்கின கடமையை செய்கிறீங்க, சின்சியராக நீங்கள் யார் அப்படின்றத உணர்ந்து நீங்கள் எந்த வேலைக்காக இருக்கிறீங்க அப்படின்றத புரிஞ்சு செஞ்சிட்டு இருந்தீங்க, செய்கிறீங்க அப்படின்னா 2025 ஸ்மூத்தாக ஓடிடும், கவலையே வேண்டாம். அர்த்தாஷ்டம சனியினால பெருசாக பாதிப்பு கிடையாது. அதுக்கும் மேலே வந்து பாருங்க, இந்த அர்த்தாஷ்டம சனிக்கு தனுசுக்கு ஒரு பரிகாரம் நான் சொல்கிறேன், அது வந்து ட்ரை பண்ணுங்க. நான் ஆல்ரெடி பேசும்போதே சொன்னேன், தனுசு நான் வந்து சிவ தனுசு அப்படின்னு தான் சொல்லுவோம் அப்படின்னு. அப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா, சனிக்கிழமை தோறும் பக்கத்தில் பரமேஸ்வரனோட கோயில் இருக்குது அப்படின்னா சனிக்கிழமை தோறும் பரமேஸ்வரனோட கோயிலுக்கு போயிட்டு சிவபிரானை வந்து பார்த்தீங்கன்னா சுத்துறது பெரிய சன்னதி எங்களால் சுத்த முடியாதுங்க, 3 முறை சுத்துங்க. 3, 5, 7, 9, 11, 18, 21 இந்த மாதிரி கணக்குல ஏதாவது ஒரு கணக்கு நம்ம சுத்தி வரும்போது நம்மளுக்கு ஒரு மேன்மை நிலை அப்படின்றது வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனியை ஓவர் கம் பண்றதுக்கு இது தனுசு ராசி அன்பர்கள் செய்யுங்க. அதே மாதிரி பாருங்க, நம்ம வெள்ளிக்கிழமை நைட்டே என்ன பண்ணணும்னா ஒரு நல்ல ஒரு புடி காஞ்ச திராட்சை ஊற வச்சிடணும். தண்ணியில ஊற வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் கருப்பு எள்ளு ஊற வச்சுடுங்க. மறுநாள் காலையில இந்த காஞ்ச திராட்சை, கருப்பு எள்ளு, அது கூட நல்லா இவ்வளோ தூள் வெல்லம் போட்டு கையில பிசைஞ்சு சின்ன உருண்டை எடுத்து போய் வச்சிங்களன்னா காகம் சாப்பிடணும். காக்கா வந்து சாப்பிடும்போது சனி பிரீத்தி ஆவாரு. அர்த்தாஷ்டம தொல்லையினோட நிறைய தொல்லை இருக்கு, நிறைய இடையூறுகள் இருக்கு, பெருசா அவ்வளோ இருக்காது, மீதி பிளானட்ஸ்லாம் நல்லா இருக்கு. பட் இருந்தாலும் அந்த சின்ன சின்ன இன்னல்கள், இடையூறுகள், ஒரு மன மகிழ்ச்சியின்மை, குடும்பத்துல சில பல பிரச்சனைகள், குடும்பத்துல குதூகலமின்மை, அக்கம் பக்கத்து வீட்டாரோட ஒரு பகை, ஒரு சண்டை சச்சரவு, இது அனைத்தும் மாறும் இந்த பரிகாரத்தினால. இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு உங்கள் வேலையை நீங்கள் சிவனேன்னு இருந்துக்கின்னு உங்கள் வேலையை செய்யுங்க. 2025 ஸ்மூத்தாக நல்லபடியாக நல்லாவே இனிமையான வருடமாக உங்களுக்கு மாறும், இனிமையான வருடமாக ஓடும் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? வாழ்த்துக்கள்.